Hi friends, welcome to JS Kolam and vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி நல்ல காரசாரமான நெத்திலி கருவாடு புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு சீரகம் போட்டு பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் முழு பூண்டு ஒன்று உரித்து சேர்த்துக்கோங்க. பூண்டை வந்து லைட்டாக தட்டி சேர்த்துக்கோங்க. அது கூட மீடியம் சைஸில் 2 வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து ஒரு முக்கால் வாசி அளவுக்கு வதங்கணும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா மீடியம் சைஸில் 4 தக்காளி கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுவும் நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 2 3 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த குழம்பு வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நான் 3 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறமா மீடியம் சைஸில் ஒரு கத்திரிக்காய் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலையை முன்னாடி நாள் நைட்டே ஊற வச்சு குக்கரில் 3 விசில் வேக வச்சு எடுத்துருக்கேன். 3 விசில் விட்டு அதை வந்து தண்ணி எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயமும் தக்காளி அது கூட அந்த கத்திரிக்காயெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வதங்கணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம். பச்சை வேர்க்கடலை இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நான் பச்சை வேர்க்கடலை இல்லாத பட்சத்தில் காஞ்ச வேர்க்கடலையை ஊற வச்சு வேக வச்சு சேர்த்துக்கோங்க. அது கூட வதங்கினதுக்கப்புறமா ஒரு எலுமிச்சை பழம் சைஸு புளியை கரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா வெந்து சுண்டி வரணும். அது வரைக்கும் அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இது 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா குழம்பு கொதிச்சதுக்கப்புறமா கத்திரிக்காய் வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒரு முக்கால் வாசி அளவுக்கு வெந்திருக்கணும். இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா நம்ம கருவாடு சேர்த்துக்கலாம். நான் வந்து கருவாடு வந்து தலையெல்லாம் கிள்ளி எடுத்துகிட்டு தண்ணியில் நல்லா 5-6 முறை அலசிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நெத்திலி கருவாடு வந்து இந்த மாதிரி நீள நீளமாக இருக்கிறது வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து மணலெல்லாம் இல்லாமல் இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்கோங்க. சின்னதில் வந்து மணல் இருக்கும். பெருசாக வாங்கினீங்கன்னா மணலெல்லாம் இருக்காது. மண் இல்லாமல் நல்லா க்ளீனாக இருக்கும். அது நல்லா கழுவி எடுத்துட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதை அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் மிதமான தீயில கொதிக்கட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இதை அப்படியே ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம்.
கலந்துட்டு கத்திரிக்காய் இந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்கணும். நம்ம வேர்க்கடலையை ஏற்கனவே வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இது இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும். இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் உங்களுக்கு சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது இறக்கி வச்சு ஆறின பிறகு இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகிடும் குழம்பு. அவ்வளோதான். இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக நல்லா காரசாரமான நெத்திலி கருவாடு புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சாதம் களியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.